அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1. அ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு. ஆ டு ஆடு. இ இஞ்சி. இ ஞ் ஜி இஞ்சி. ஈ ஈட்டி. ஈ ஈட்டி ஈட்டி. உ உண்டியல். உ இன் டி ய இல் உண்டியல். ஊ ஊதல். ஊ த இல் ஊதல். ஏ எட்டு. ஏ இட்டு எட்டு. ஏ ஏணி. ஏ நீ ஏணி. ஐ ஐவர். ஐ வ இர் ஐவர். ஓ ஒட்டகம். ஓ இ ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். நன்றி குழந்தைகளே.